Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ஒரு வர்மத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வர்மம் பேர் என்னன்னா பிடரி வர்மம். ஆங்கிலத்தில் நேப் வர்மா பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னா முகத்தில் இல்லை, நம்ம முகத்துடைய பின்பகுதி தலைப்பகுதியில் இருக்குது. சீருங்குள்ளி வர்மத்திலிருந்து 4 விரலுக்கு கீழே குழிப்பகுதியில் இருக்குது. இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா situated at the nape of the neck in the depression directly below the optical protuberance அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த இடத்த எப்படி தூண்டுறது அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில் எந்த இடம்னு. வர்மத்தலத்தில் அந்த இடத்துல பெருவிரலை பயன்படுத்தி ஊன்றி நீங்கள் உங்களுடைய அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி அழுத்தம் கொடுத்து விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கலாம். அப்புறம் உங்களுடைய அதாவது உங்களுடைய விரலை பயன்படுத்தி இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி உங்களுடைய சுழற்சி முறையில் நீங்கள் வந்து ஒரு 3 மினிட்ஸ் நான் ஸ்டாப்பாக நீங்கள் வந்து அழுத்தம் கொடுக்கலாம். அண்டு கண்டினியூவாக ஒரு 30 செகண்ட்ஸ் நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். தடவல் முறையிலே நீங்கள் பயன்படுத்தலாம். சரி, அடுத்தது என்னென்னா இதை நீங்கள் அழுத்தத்தினால என்ன ஏற்படுதுன்னா மூக்கு மற்றும் நுரையீரல் நோய்களை குணப்படுத்த ஹெல்ப் பண்ணுது. சரியாக குணமாயிடும். சுவாச மண்டல நோய்களை கட்டுப்படுத்தும். நல்லா யோசிங்களேன், பின்னாடி இருக்கிற அந்த அழுத்தம் கொடுத்தா சுவாச நோய்கள்லாம் குணமாகுதான். ஆச்சரியமான விஷயங்களாக இருக்குது. அடுத்தது கால் மாத்திரை அரை மாத்திரை கொடுத்தா என்ன ஏற்படும்னு சொல்கிறேன். கழுத்து வலி சரியாகும், தலைவலி, பின் தலைவலி, மனநோய்கள், அதாவது ஜலதோஷம், மூக்கில் ரத்தம் வடிதல், தொண்டைக்கட்டு, பார்வை குறைபாடு, பக்கவாதம், தூக்கமின்மை, மூலபல குறைவு, இதெல்லாம் குணமாகும். ஒரு வர்மத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அது அரை மாத்திரை. இடகல நாடியை தூண்டணும்னா இந்த இடத்த தொட்டோன்னா தூண்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் விஷுத்தி ஆதார சக்கரத்தை தூண்டணும்னா இங்கே தொட்டால் தூண்ட ஆரம்பிக்கும். வாயு பூதத்தை சீரமைக்கணும்னா இதை தொட்டால் சீரமைக்கும். அதுக்கு பிறகு வர்ம மயக்கத்தை குணப்படுத்தும். முக்கா மாத்திரை முழு மாத்திரை மூச்சு அடங்கிடும், கண்ணு மூடிக்கும், திறக்க திறக்காது, நாக்கு தள்ள ஆரம்பிச்சிடும், மயங்கி கீழே ஊந்துருவோம். ரொம்ப அழுத்தீங்கன்னா 3 நாள் செத்து போயிடுவாங்க. முழு மாத்திரை கழுத்து குழஞ்சி அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு சோலி. நாக்கு தள்ளிடும், வயிறுலாம் அப்படியே ஊத ஆரம்பிச்சிடும், இறந்து போயிடுவாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய டேஞ்சரஸான பாயிண்ட். அதனால் முக்காலும் அரையிலையும் அந்த பக்கம் முக்காவும் முழுமையும் அந்த பக்கம் போகாதீங்க. ஸோ அதனால் இந்த வர்ம புள்ளியில் லேட் கம்ப்ளைண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக ரொம்ப நாளாக பண்ணிகிட்டே இருக்கீங்க, அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா என்ன பின்னாடி இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா பிடரியில் அப்படியே வலி ஏற்படும், தலை சுற்ற ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு அதாவது மூட்டுகளில் வலி ஏற்படும், வீக்கம், வாய்வு குறைபாடு, வாயு அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து லேட் கம்ப்ளைண்ட்ஸ். அப்படியே தொட்டுக்கிட்டே தெரியாமல் பண்ணிகிட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த வர்மத்தை நம்ம இலகிறதுக்கான வேலைகளை செய்யணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது வர்மத்தில். மறக்காமல் உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு இதை செய்யுங்க. செஞ்சு முடித்தோன்னே விட்டுருங்க. Thank you very much. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் கூட. நன்றி.